முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 7, 16, 25ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் தனது கடமைகளை சரிவர செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் யார் எதை சொன்னாலும் அதை அவ்வாறே நம்பாமல், அதை அவ்வாறே அப்படியே செயல்படுத்தாமல் முதலில் சுய சிந்தனைக்கு உட்படுத்தி அதன் பிறகு ஆழ சிந்தித்து அதன் பிறகு அதனுடைய செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும் என்பதை மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் மன சஞ்சலமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் முடிந்தவரை தனித்து இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் விநாயகர் வழிபாடு, முனீஸ்வரர் ஐயன் வழிபாடு, சப்த கன்னிகள் வழிபாடு, சப்த மாதர்கள் வழிபாடு செய்து வருவது சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் வசதி குறைந்த அல்லது மனிதர்களினுடைய கால் தடம் அதிகம் படியாத விநாயக பெருமானினுடைய ஆலயமோ அல்லது சப்த கன்னிமார்களினுடைய ஆலயமோ அல்லது சப்த மாதர்களினுடைய ஆலயத்திற்கோ அல்லது நமது முனீஸ்வரர் ஐயனினுடைய ஆலயத்திற்கோ மேற்கூறிய தேர்களில் பிறந்த அடியார்கள் அவர்களால் இயன்ற உதவிகளை செய்து வருவது மிக சிறந்த பலனை அவர்களினுடைய வாழ்வியில் பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் தர்ப்பை புல் அல்லது அருகம்புல் அல்லது விளாம் பழத்தினுடைய மரக்கன்றுகளை வளர்த்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் ஆன்மீகத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றக்கூடியவர்களினிடம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அடியார்கள் ஆன்மீக நாட்டத்தோடு இருக்கும் வரை அத்தனையும் இவர்களுக்கு ஏற்றமாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.